பொழுதிலே அன்பு இல்லம் மூலமாக நடக்கின்ற இந்த திருக்குறள்
முடியாது.
நூல் வெளியீட்டு விழாவில்
தொடர்ந்து பிரச்சனை இல்லை,
நீங்க முடிச்சிட்டீங்க.
கலந்து கொண்ட நிகழ்வை நான் மிகவும் பெருமையுற்ற தருணமாகவே கருதுகிறேன்.
சைலண்ட்ல போடுங்க.
இந்த மனைவி மூலமாக இந்த பள்ளியை பற்றியும் ஆசிரியர் உஷா அம்மையார் பற்றியும் நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தேன்.
Mobile silent.
நிறைய தமிழ் விழாக்களை விடாப்பிடியாக என்று சொன்னால் அந்த ஒரு ஒரு வகையான ஈடுபாடு மீறிய ஒரு ஒரு பிடிவாத குணத்தோடு தமிழ் தொண்டு ஆற்றி வருபவர்களில் உஷா ஆசிரியர் முக்கியமானவர் என்று நான் அறிந்தேன். முதல் முறையாக இங்கு வருவது திருக்குறளை முன்னிட்ட ஒரு நூல் வெளியீட்டு விழா என்பதில் ஒரு தமிழ் ஆசிரியனாக எனக்கு பெருமையாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ் ஆசிரியர்கள் கூட திருக்குறளை பொறுத்தவரை எப்போதும் மாணவர்கள் தான். நான் திருக்குறள் ஒரு கடல், அணுவை துளைத்து ஏழு கடல் புகட்டி என்கிறார் ஔவையார். அப்போ கடலும் கடலுக்கு கடலாகவும் இருக்கிறது, அணுவுக்கு அணுவாகவும் இருக்கிறது. ஒரு அணுவுக்குள் ஏழு கடலை புகட்டி வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒவ்வொரு குறளுக்கும் ஏராளமான பொருள்களை கொண்டது திருக்குறள். இது ஔவையினுடைய வார்த்தை. அப்ப அந்த ஏராளமான பொருள்களை ஒரு ஒரு ஒருவர் அவ்வளவு எளிதில் அடைந்து விட முடியுமா என்று சொன்னால், ஒரு மாணவர் மாணவ நிலையில் இருக்கிற நமக்கெல்லாம் அதை மனப்பாட பகுதியின் மூலமாகத்தான் நாம் அதை முதலில் அறிமுகம் செய்து கொள்கிறோம். அது பெரும்பான்மையான மாணவர்களுக்கு அது ஈர்ப்பான அனுபவமாக இல்லாமல் மாறுவதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒரு ஆசிரியனாக நான் அதை மனதில் இருந்து பேசுகிறேன். நான் மாணவனாக இருக்கும்போது மனப்பாடம் செய்ய இயலாத மாணவன் என்று ஒரு கவிதை நான் எழுதியிருக்கிறேன். மனப்பாடம் எனக்கு கொஞ்சம் தூரம் தான், தமிழ் இருந்தாலும் ஆங்கிலம் இருந்தாலும். ஆனால் ஈடுபாடுடன் கற்று கற்கும்போது அந்த மனப்பாடம் என்பது நாம் இயல்பு மீறி வலிந்து ஒன்றை நினைவு வைப்பதாக வைத்துக் கொள்வதை மீறி ஒரு உயர்ந்த எழுத்து, ஒரு உயர்ந்த ஓசையுடன் கூடிய ஒரு பாடல், அது உயர்ந்த கருத்தையும் கொண்டிருந்து நமக்கு அதனுடன் அந்த அனுபவத்தோடு ஒத்துப்போகிற தன்மை இருந்தால் நிச்சயமாக அது நமக்கு மனனமாகிவிடும். அந்த வகையில் நான் மாணவ பருவத்திலே கற்றதற்கு பிறகு முழுமையாக யாரும் அவ்வளவு எளிதாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளையும் நான் தொடர்ந்து வாசித்தேன் என்று சொல்பவர்கள் அரிதினும் அரிதாக இருப்பார் தமிழ் குடும்பங்கள். என்னை பொறுத்தவரை கூட நான் முழுமையாக திருக்குறள் படித்தது என்னுடைய நாற்பதாவது வயதில் என்பது ஒரு ஆச்சரியமான செய்தி. நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் இளமை தோறும் நவீன கவிதையின் வசம் இருந்ததால், நவீன இலக்கியத்தின் வசம் இருந்ததால் பழம் இலக்கியங்களின் மீது ஒரு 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 வேண்டா விருப்பு இருந்தது.
நாற்பது வயதில் திருக்குறளை முழுமையாக கற்க வேண்டும் என்கிற உண்மையான கற்றல் அனுபவம் எனக்கு அப்போது கிடைத்தது. அது அது கூட ஒரு விசித்திரம் தான். ஏன்னா எங்கேயோ இருக்கிற டால்ஸ்டாய் சொல்லி தான் காந்திக்கு நம் இந்திய இலக்கியத்தின் சிறந்த இலக்கியமாக இருக்கின்ற திருக்குறளை படிக்க வேண்டும் என்கிற ஒரு சூழல் ஏற்படுகிறது. டால்ஸ்டாய் தான் அறிமுகப்படுத்துகிறார். உங்க இந்தியாவில் தமிழ் மொழியில ஒரு நூல் இருக்கிறது தெரியுமா என்று கேட்கிறார். அது பிறகுதான் காந்தி அதை கற்க விரும்புகிறார். இப்போ கூட மேடையில் சொன்னார்கள், அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் நான் தமிழிலேயே திருக்குறளை கற்க விரும்புகிறேன் என்று காந்தி சொன்னார். அந்த மாதிரி எனக்கு எப்படி நான் முழு நூலையும் கற்க வேண்டும் என்கிற ஆர்வம் என்னுடைய நாற்பது வயதுக்கு பிறகு வருகிறது என்றால், இங்கே ஜார்ஜ் ஹெல் ஆர்டு என்கிற ஒரு பேராசிரியர், ஒரு ஆய்வாளர் தமிழ் மண்ணுக்கு வந்து முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொள்கிறார். இங்கே சில பேர் அந்த பெயரை அறிந்திருக்கக்கூடும், அறியாமல் இருக்கக்கூடும், பெரும்பான்மை அறியாமல் இருக்கலாம். அவர் இங்கே மதுரையிலிருந்து தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொள்கிற தருணத்திலே அவர் சிறந்த தமிழ் புலவராகவும் தமிழ் சிறந்த அறிஞராகவும் விளங்குகிறார். அப்போ அவர் காலச்சுவடு என்கிற இதழிலே அவருடைய நேர்காணல் ஒன்று வருகிறது. அதில் தமிழில் சிறந்த நூல்கள் என்ற பட்டியலிலே அவர் ஒரு நூலை குறிப்பிடுகிறார். வைமு கோபாலகிருஷ்ண ஆச்சாரியார் எழுதிய திருக்குறள் விளக்க உரை. இது ஒரு அபூர்வமான நூல். திருக்குறளை படிப்பவர்கள் நாம் குறள் படிக்கலாம், மூவாவுடைய பொருள் படிக்கலாம், எளிமையாக அதுதான் கிடைக்கிறது. ஆனால் பரிமேலழகரை படிப்பதற்கு அவ்வளவு எளிமையாக எல்லோரும் அணுகிவிடக்கூடிய உரை அது அல்ல, கடினமான உரை என்று சொல்வார்கள். ஆனால் அவர் கோஷ கோபாலகிருஷ்ண ஆச்சாரியார் அந்த விஷயத்தை சொல்கிறார். தமிழின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்றாக நான் கருதுவது பரிமேலழகர் உரைக்கு உரை எழுதிய அந்த திருக்குறள் விளக்க உரை புத்தகம் என்று அவர் சொல்கிறார். இது என் மனதில் அப்போ அது அவுட் ஆஃப் பிரிண்ட், அந்த நூல் இல்லை. நான் சென்னையில் எனக்கு அந்த பழைய புத்தக கடையில் தேடுகின்ற பழக்கம் உண்டு. ஒரு நாள் எனக்கு அந்த புதையல் பழைய புத்தக கடையில் தான் கிடைத்தது. அது ஒரு ஆயிரம் பக்கம் கொண்ட நூல், தவற விடாமல் இப்போது ரீபிரிண்ட் வந்திருக்கு. திருக்குறள் படிப்பவர்கள் ஒவ்வொருவரும், திருக்குறள் மீது ஆர்வம் இருக்கிற ஒவ்வொருவரும் தயவு செய்து அந்த நூலை படியுங்கள். பரிமேலழகர் விளக்கத்திற்கு உரைக்கு விளக்கம் எழுதிய நூல் ஆயிரம் பக்கத்தில் இருக்கிறது. மிகப்பெரிய தமிழ் புதையல். எப்படி ஒரு நூலை கற்க வேண்டும், கற்கும் தோறும் அந்த நூலின் பொருள் எப்படி விரிவடையும் என்பதற்கு அந்த நூல் ஒரு மகத்தான சான்று என்று கூறி இந்த சின்ன தருணத்திலே ஒரு முக்கியமான ஒரு கருத்தையாவது நாம் இங்கே இருக்கிற அனைவருக்கும் நினைவூட்டும் என்பதனால் இந்த தகவலை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.